வேகமாக நாம் சில வசனங்களை வாசிப்போம். ஒன்று ராஜாக்கள் ஏழு ஐம்பத்தி ஒன்றை வாசியுங்கள். ஒன்று ராஜாக்கள் ஏழு ஐம்பத்தி ஒன்று.
இவ்விதமாய் ராஜாவாகிய சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்திற்காக செய்த வேலைகளெல்லாம் முடிந்தது. அப்பொழுது சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீது பரிசுத்தம் பண்ணும்படி நேர்ந்து கொண்ட வெள்ளியையும் பொன்னையும் பனிமூட்டுகளையும் கொண்டு வந்து கர்த்தருடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களில் வைத்தான்.
பாருங்கள், தேவனுடைய ஆலயம் கட்டி முடிக்கப்படுகிறது. தாவீது அந்த ஆலயத்துக்கென்று சேர்த்து வைத்த பெருமதியான பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து அதற்குள்ளே வைக்கிறார் சாலமோன். அந்த ஆலயத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் இப்படித்தான் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது அன்று, அதாவது இன்றைக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட அந்த ஆலயத்துக்கு சாலமோன் செலவு செய்த அந்த செலவுக்கு ஈடாக இன்று வரை உலகில் எந்த ஒரு அமைப்போ கட்டடமோ கட்டப்படவில்லை என்று. சும்மா ஒரு பேச்சுக்கு உலகத்திலே உயரமான கட்டடம் புர்ஜ் கலிஃபாவை எடுப்போம். உலகத்திலே அதிக விலை உயர்ந்த விமான நிலையங்கள் எடுங்கள். சிங்கப்பூர் விமான நிலையம், துபாய் விமான நிலையம், கட்டார் விமான நிலையம், ஏன் ஃபீனிக்ஸ் ஃபீனிக்ஸ் அல்ல கொலராடோ கொலராடோ விமான நிலையம், இவையெல்லாம் பிரம்மாண்டமான செலவில் கட்டப்பட்டவை. அத்தோடு நீங்கள் துபாயிலே பார்த்தால் பனை மர வடிவிலே ஒரு தீவையே உண்டாக்கினார்கள். கடல் கடலை மணலால் நிரப்பி ஒரு ஒரு பாம் ஐலண்ட் என்றே ஒன்று உண்டு பண்ணினார்கள். ஆ ஜுமைரா, அந்த அட்லாண்டிஸ் எல்லாம் இருக்கிறது அங்கு. இவற்றுக்கெல்லாம் செலவழித்த அந்த தொகையை பார்த்தால் சாலமோன் தனது தேவாலயத்துக்கு செலவழித்த அந்த தொகையின் ஒரு பத்து வீதம் கூட இல்லையாம், பத்து சதவீதம் கூட இல்லையாம். அந்த அளவு பொன், வெள்ளி, மரகதம், முத்து, வைரம், வைடூரியம், யானை தந்தங்கள் என்று பயங்கரமாய் செலவழித்து அதை கட்டினார்கள். சாலமோனுடைய தேவாலயம் உண்மையில் பிரம்மாண்டமான ஒரு ஒரு அழகான ஒரு அமைப்பு. அளவில் பெரிய அளவில்லை, மிஷ்கான் போன்ற அளவில் தான் கட்டப்பட்டது. ஆனால் ஆனால் அதனுடைய அந்த ஐஸ்வர்யம், அது அதற்கு செலவிட்ட அந்த பண்டங்களின் பெருமதிகளை பார்த்தால் பயங்கரமாக இருக்கும் என்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். எவ்வளவுதான் அவ்வளவு பிரம்மாண்டமான ஐஸ்வர்யமான ஒரு ஒன்றாய் இருந்தாலும் தேவனுடைய பிரசன்னம் இல்லாவிட்டால் பிரயோஜனம் இல்லையே. ஆனால் தேவனுடைய பிரசன்னம் அதிலே வந்தது. வாசிங்கள் ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று.
அப்பொழுது ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையில் மேகமானது கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிற்று. மேகத்து நிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியம் செய்கிறதற்கு நிற்க கூடாமற் போயிற்று. கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிற்று.
வாவ்! கர்த்தர் அந்த ஆலயத்தை அங்கீகரித்தார். கர்த்தர் அந்த ஆலயத்தை ஏற்றுக்கொண்டார். அவருடைய பிரசன்னத்தால் அந்த ஆலயத்தை அவர் மூடினார். ஆசாரியர்களுக்கு நிற்க கூட முடியாமல் போய்விட்டது. இந்த நான் நினைக்கிறேன் அவர்கள் இஸ்ரவேலர்கள் எகிப்திலே இருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அக்கினி ஸ்தம்பத்தையும் மேக ஸ்தம்பத்தையும் கண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு அப்படியான ஒரு அனுபவத்தை அந்த அளவுக்கு இவர்கள் அனுபவித்திருக்க மாட்டார்கள் இந்த சம்பவம் நடக்கும் வரை. இதைத்தான் ஒரு அழகான பாடலாய் நாம் அவ்வப்போது பாடுகிறோம். உங்களுக்கு தெரிந்தானே, மேகமே மகிமையின் மேகமே. உம் அந்த பாடல் இதன் அடிப்படையிலே எழுதப்பட்ட பாடல். ஃபாதரா எழுதினார் அந்த ஃபாதர், வா ஃபாதர் பெர்க்மன் ஐயாவினுடைய பாடல். அப்போ இப்படி மகிமையால் அந்த தேவாலயம் நிறைந்திருந்தது. ஆனால் சாலமோன் உலகத்திலேயே பெரிய ஞானி, அவரை போன்ற ஒரு ஞானி யாருமே கிடையாது. தேவன் சாலமோனிடத்துக்கு வந்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது அவன் ஐஸ்வர்யத்தை கேட்கவில்லை, பெயரை புகழை கேட்கவில்லை, எனக்கு ஞானம் வேண்டும் என்று கேட்டார். ஆண்டவர் அவருடைய விண்ணப்பத்தால் கவரப்பட்டு, நீ கேட்ட ஞானத்தை உனக்கு தருவேன், ஆனால் நீ கேட்காத புகழையும் சம்பத்தையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை அவருக்கு அள்ளி வழங்கி இருந்தார். நீங்கள் சாலமோனுடைய எழுத்துக்களை பார்த்தால் வேதத்திலே அவருடைய எழுத்துக்கள் சில உண்டு. நீதிமொழிகளில் அதிகமான நீதிமொழிகளை எழுதினவர் சாலமோன். பிரசங்கி புத்தகத்தை எழுதினவர் சாலமோன். உன்னத பாட்டு புத்தகத்தின் எட்டு அதிகாரங்களையும் வடித்தவர் இந்த சாலமோன். அது போக வேதத்தில் காணப்படாத, தேவனுடைய வார்த்தை அல்லாத சாலமோனுடைய கவிதை தொகுப்புகள், அவருடைய புத்திமதிகள், அவருடைய நீதிமொழிகள் உண்டு. எக்ஸ்ட்ரா பிப்ளிக்கல் சோர்சஸ் உண்டு. அப்போ அவையெல்லாம் பார்க்கும் பொழுது அவருக்கு தெரியாத ஒன்றுமே இல்லை என்று தெரிகிறது. அவர் மிருகங்களை பற்றி பேசினார். ஒரு ஜுவாலஜிஸ்ட், ஒரு மிருக வியலாளன் போல பேசுவார். இந்த காலத்தைய ஜுவாலஜிஸ்ட் எல்லாம் சாலமோனிடத்திலே பிச்சை வாங்க வேண்டும். அவருக்கு மிருகங்களை பற்றி, பறவைகளை பற்றி அவருக்கு தெரிந்த விஷயங்கள். அவருடைய அக்வா மரினாலஜியை பார்த்தால் இந்த காலத்தில் உள்ளவர்கள் மீன்களை பற்றி அறிந்ததை விட சாலமோன் அறிந்திருக்க வேண்டும். மரங்களை பார்த்தால் பாட்டனிஸ்ட், இந்த காலத்து தாவரவியலாளர்கள் பிச்சை வாங்க வேண்டும் அவருக்கு, சாலமோனுக்கு தாவரங்களை பற்றி இருந்த அந்த அறிவை பார்க்கும் பொழுது. பொது அறிவு, சமூக அறிவு, ஆவிக்குரிய அறிவு, அறிவு என்ற தெய்வமே, அந்த மனுஷனை போல அறிவாளி ஞானி உலகத்திலே இருந்ததும் இல்லை, இருக்க போவதும் இல்லை என்று ஆண்டவரே சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் பெரிய தப்பு பண்ணினார். என்ன தப்பு பண்ணினார்? இச்சையால் நிறைந்தவர், இச்சையால் இழுக்கப்பட்டு பாவம் செய்து அநேக பெண்களை மனைவிகளாக்கி கொண்டு எழுநூறு பேரை திருமணம் செய்து முன்னூறு வைப்பாட்டிகளை வைத்துக் கொண்டிருந்து அவர்களுக்கெல்லாம் அரண்மனைகள் ஆங்காங்கே கட்டி, நீங்கள் ஆகாபை பற்றி பார்க்கும் பொழுது ஆகாப் ஏதோ யானை தந்தங்களால் கட்டின மாளிகையை பற்றி நீங்கள் வாசிப்பீர்கள் அல்லவா? அந்த மாளிகையை உண்மையாக கட்டினவர் சாலமோன் தான். சாலமோன் தான் அங்கு ஒரு ஒரு யானை தந்தங்களாலே, அவருக்கு ஆப்பிரிக்காவிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் யானை தந்தங்கள் பரிசாய் போன போயின. எத்தனை யானை யானை தந்தங்கள் என்றால் ஒரு பெரிய அரண்மனையையே முழுக்க முழுக்க யானை தந்தங்களால் கட்டினார். ஐவரி பேலஸ் என்று அதற்கு பெயர். அது மெகிடோ என்கின்ற அந்த பள்ளத்தாக்கிலே டெல் மெகிடோ என்கின்ற அந்த இடத்துல அவர் கட்டினார். பிற்காலத்தில் ஆகாபினுடைய கால காலத்தில் அது கள்ளர்களால் களவெடுக்கப்பட்டு நிறைய யானை தந்தங்கள் சூறையாடப்பட்டு உடைந்திருந்த நிலையில் ஆகாப் அதை திருத்தினார். ஆனால் வேதத்திலே சாலமோன் அதை கட்டினதாய் சொல்லப்படாதபடினால் அநேகர் நினைக்கிறார்கள் ஆகாப் தான் அதை கட்டினான் என்று. ஆஹா, அந்த அளவு செழிப்பு ஆகாபுக்கு இருக்கவில்லை. சாலமோன் கட்டின அரண்மனைகளை நீங்கள் அந்த புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் ஆங்காங்கே கண்டுபிடித்து பாரானிலே, பாரான் வனாந்தரத்திலே அரண்மனை கட்டி இருக்கிறான் அப்பா அவன். பயங்கரமான, சும்மா யோசிச்சு பாருங்க, எழுநூறு பொண்டாட்டி மாறினா நம்ம ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு எத்தனை ததிங்கனத்தம் போட வேண்டியிருக்குது. அதுக்கு திருப்தியான ஒரு வீடை கட்டுறதுக்கு. இப்போ திருமணம் செய்தவர்கள் கணவன், அப்பாவி கணவன்மார், நீங்கள் வீடுகள் கட்ட அல்லது வாங்க முற்படும் போது மனைவியினுடைய கருத்துக்கள் எவ்வளவு எடுபட வேண்டும் யோசிச்சு பாருங்க. சமையலறை எனக்கு இந்த வீடு நல்லவங்க, ஆனா இந்த சமையலறை அமைப்பு எனக்கு ஒத்து வரலங்க, வாங்க வேற வீடு பார்ப்போம். இந்த அனுபவம் இருக்கும். ம் அப்போ எழுநூறு மனைவிமாரை குடியமர்த்த எவ்வளவு பிஸியா இருந்திருப்பாரா இருக்கும் இந்த மனுஷன். எத்தனை அரண்மனைகளை கட்டினார். அப்படியே அந்த மனைவிமார் சாலமோன் வயது முதிர்ந்தவராகும் பொழுது அவருடைய மனதை அந்நிய தேவர்கள் பால் இழுத்து விட்டார்கள். அவ்வளவு ஞானி. அதனால் அன்பானவர்களே, என்னதான் ஞானம் இருந்தாலும், என்னதான் தேவ பிரசன்னத்துக்குள்ளே இன்று நாம் இருந்தாலும், நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய பரிசுத்தத்தை காத்து வராவிட்டால் கடைசியில் விழுந்து போவதொன்றும் நடக்கக்கூடாத, நடக்க முடியாத ஒரு விஷயம் அல்ல. சாலமோனே விழுந்து விட்டார் என்றால் அப்புறம் என்ன? நிறைய பேர் என்னிடத்துல கேட்பார்கள், பாஸ்டர், சாலமோன் தேவ பக்தி உள்ளவராய் மரித்திருப்பாரா அல்லது பின்வாங்கின ஒருவராய் மரித்திருப்பாரா, அல்லது அவர் அவர் பரலோகமா நரகமா? உண்மையில் எனக்கு தெரியாது. ஆனால் வேதத்திலே அவர் மனம் திரும்பினதா இல்லை. ஒரு வேளை அவர் மனம் திரும்பி ஆண்டவர் அவரை மன்னித்திருக்கலாம், தெரியாது. ஆனால் வேதத்தின்படி மாத்திரம் நான் சாலமோனை பற்றி கருத்து தெரிவிக்க வேண்டும் என்றால் சாலமோன் பரலோகம் போகவில்லை, அவருக்கு நரகம் தான் என்று தான் நான் சொல்ல வேண்டும். விளங்குதா? இதை கேட்டோம்னா சில பேர் சண்டைக்கு வருவாங்க, ஓ அதை எப்படி நீ சொல்ல முடியும்? ஐயா, ஆசையில சொல்லல, எனக்கு அந்த ஆளோட என்ன பர்சனல் பிரச்சனை? அந்த ஆளோட பொண்டாட்டிகள்ல ஒருத்தி ஏன் சின்னம்மாவா? இல்லையே, எனக்கே அவரோட பிரச்சனை. அப்போ அவர் மனம் திரும்பினதாக இல்லை. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, சரித்திரத்தின்படி யூதர்களுடைய சரித்திரத்தை அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். சாலமோன் பிசாசுகளை பற்றி ஆராய்ச்சி செய்து, பிசாசுகளை ஆராய்ச்சி செய்யும் போது சில கெட்ட விஷயங்களை செய்ய வேண்டி வரும். அப்போ அந்த ஆய்வுகளின் போது தெரிய வந்தது, சாலமோன் ஒரு பெரிய டீமனாலஜிஸ்ட், சேட்டனாலஜிஸ்டாயும் அவர் மாறினார். சரித்திர ஆதாரங்கள் உண்டு. அவர் பிசாசுகளை பற்றி எழுதின சில விஷயங்களை இன்று வரை பிசாசை வணங்குகிறவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்றால் பாருங்களேன், அவ்வளவு கேவலமாக அவர் மாறிவிட்டார். கவலையாய் இருக்கிறது. வேதத்தை எழுதினவர், வேதத்திலே இரண்டு முழு புத்தகங்களை எழுதினவர், பிரசங்கி, உன்னத பாட்டு, அநேக நீதிமொழி. நமது நீதிமொழிகள் புத்தகத்தில் முப்பத்தி ஓரு அதிகாரங்கள் உண்டு. இருபதுக்கும் மேற்பட்ட அதிகாரங்களை எழுதினதே இந்த சாலமோன். தாவீதினுடைய மகன். நமக்கு என்ன முடியும் சொல்வதற்கு? தாவீதை போல நடனம், அவ்வளவுதான். தாவீதை கண்டிருக்கீங்களா? அவர் எப்படி டான்ஸ் ஆடினாராவது பார்த்திருக்கீங்களா? இல்ல. இவ்வளவுதான் நம்ம ரேஞ்ச். ஆனால் சாலமோன் தாவீதினுடைய உண்மையான குமாரன். நாம் தேவாலயத்தை பற்றி படிக்கிறோம், அவர் தேவாலயத்தை கட்டினவர். அந்த மனுஷனே இந்த மாதிரி கேவலமாய் பின்வாங்கி விட்டார் என்றால் நாம் எவ்வளவு கவனமாய் இருக்க வேண்டும். இது நமக்கு ஒரு நல்ல பாடம்.